Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது ஆன்மீக பரிகாரங்கிறத விட இது ஜோதிட தாள்கள் என்று அனைவருமே நீங்கள் வந்து நம்பலாம். ஏன்னா இது ஜோதிட தாள்கள் தான் நிறைய சொல்ல போகிறேன். அதாவது வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு கதி கலங்கக்கூடிய ஒரு விஷயமானது அரங்கேறப்போகுது. அந்த விஷயத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து அடுத்த முப்பது நாட்களுக்கு மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கிறதுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியனை வந்து சொல்லலாம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய அடிப்படையில் பஞ்சாங்கமானது கணக்கிடப்படும். அதனோட அடிப்படையில் தமிழ் மாதமும் குறிப்பிடப்படும். அந்த மாதிரி சூரியன் ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு மாற போகிறாரு. அவருடைய மாற்றத்தில் தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. அதனால தான் கதி கலங்கக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னேன். அன்று ஸ்டார்ட் ஆகக்கூடிய தமிழ் மாதம் என்னன்னா ஆடி மாதங்க. நான்காவதாக வரக்கூடிய தமிழ் மாதம் ஆடி மாதம். இந்த மாதம் மற்ற மாதங்களை காட்டிலும் ரொம்ப சிறப்பு அதிக உடையது என்று சொல்லலாம். இந்த மாதத்துக்கு பவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நூறு சதவீதம் வந்து இருக்கும். ரொம்ப நூறு சதவீதம்னா சாதாரண சதவீதம் கிடையாதுங்க, நூறு சதவீதம் பவர் இந்த மாதம் நிறைந்து இருக்கும். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். இதெல்லாம் நடந்தே தீரும் என்று சில விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் விரிவாக விவரிச்சிருக்காங்க. அதை அனைத்து ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்கவுங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் ஆடி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துடைய சிறப்புகள் பல இருக்குது. இந்த ஆடி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாத டெக்னாலஜி மீன ராசிக்காரங்க முதல்ல ஆடி மாதத்துடைய சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடியை வந்து கற்கடக மாதம் என்றும் அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம் தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்குது. இதில் தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் எனவும் பிரிக்கப்படுது. இது எப்படி பிரிக்கப்படுதுன்னா சூரியனுடைய பவன இயக்கத்தை வைத்து பிரிக்கப்படுது. வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. இதில் தாட்சாயணிய துவங்கக்கூடிய ஆடி மாதம் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். அதனால் இந்த ஆடி மாதத்தில் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு மிக சிறந்ததாக கருதப்படுது.
அட் the same time பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் இருக்கிறதும் இந்த ஆடியில தான். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை மற்ற மாதங்களை காட்டிலும் சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடுறாங்க. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் வெளிப்படக்கூடிய கதிர்களை விட, அதாவது சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலமான ஆடியில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கு. அதனால தான் ஆடிப்பட்ட தேடி விதை என்ற ஒரு பழமொழிக்கேற்ப முன்னோர்கள் விவசாயிக்கு உகந்த மாதமாக ஆடி மாதத்தை குறிப்பிடுறாங்க. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்கள் அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதமானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்பெறுது. அது மட்டும் இல்லாமல் வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறதும் கூழ் ஊற்றி விழா நடத்துறதும் ஆடி மாதத்தில் ரொம்ப விமர்சையாக நடக்குது. இதற்கு காரணம் என்னன்னா ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். இந்த காலத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் கூழ் சாப்பிடுவது நல்லது. இது ஆரோக்கியத்துக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடி மாதத்தில் கூழ் சாப்பிட்றது, வேப்பிலை அம்மனுக்கு சாத்துறது இது ரொம்ப அதிகமாக பண்ணப்படுது. அதே போல் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதே போல் ஆடி பதினெட்டு பெருக்கு எனப்படக்கூடிய இந்த விழா மிகவும் சிறப்பானது. இந்த தினம் எந்த நட்சத்திர திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் யார் என்ன செய்தாலும் அனைத்து தரப்பினர்களுக்கும் இந்த நாளில் செய்யக்கூடிய காரியம் சக்சஸ் ஆகும். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் இருக்கக்கூடிய கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர்கள் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இதே போன்று வழிபாடு நடத்தினால் அவர்களுக்கு துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரும். இதே போல் ஆடிப்பூர விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். ஸோ சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஆடி மாதம் பல வகையில் காட்டிலும் சிறந்த மாதம். ஸோ டெக்னாலஜியில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க நீங்கள் தெரியலனா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் ஆடி மாதத்துடைய சிறப்பை ஷேர் பண்ணேன். இப்போ சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அதாவது காரியமே கண்ணாக இருக்கிற மாதிரி ஆடி மாதம் மீன ராசிக்காரங்க நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது இந்த ஆடி மாதம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியில் விளிம்பில் சென்று முழு வெற்றி அடைந்து தீரும். அதாவது வெற்றியுடைய விளிம்பில் எல்லாம் வந்து வெற்றியில் அடையாமல் இருக்கிற மாதிரி வந்த நிலை எல்லாமே மாறி வெற்றியானது உங்களுக்கு அடைந்தே தீருவீங்க. அப்புறம் ஆடி மாதம் உங்களுக்கு உடல்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீரான நிலையில் வந்து இருக்கும். உங்களில் சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண் கோளாறுகள் இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஆடி மாதம் நீங்கும். பேச்சை பாதியாக குறைத்துட்டு வேலையில் கவனம் செலுத்துறது இந்த ஆடி மாதத்துக்கு உங்களுக்கு நல்லது. நீங்கள் சொல்லாததை எல்லாம் சொன்னதாக சொல்லி வம்பிழுக்கக்கூடிய மனிதர்கள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம். அதனால் இந்த டைம் பேச்சு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேச்சில் கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லாததை சொன்னேன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொடுப்பாங்க. அதனால் பேசக்கூடிய விதத்தை கம்மி பண்ணி வேலையில் கவனம் செலுத்தணும். இந்த ஒரு எச்சரிக்கை மட்டும் ஆடி மாதம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாகன இயந்திரங்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பணியில் இடமாறுதல், பணி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. இதில் கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இழப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு யாருக்கும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். நன்கு விசாரித்து எதையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். எங்கும் பயணம் செய்யறதுக்கு முன்னாடி மிகுந்த முன்னேற்பாடோடு செல்லணும். பயணம் செய்யறதுக்கு முன்னாடி முன் ஏற்பாடு இல்லாமல் சென்று அங்கு நீங்கள் ரிஸ்க் ஆகிறதுக்கு அந்த பயணம் மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி முன் ஏற்பாடு செய்துட்டு அப்புறம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு இப்படி முன் எச்சரிக்கையோடு ஆடி மாதம் செயல் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது பேசுவதற்கு முன்பு நன்கு யோசித்து யாரிடமும் பேசுங்க. பண விஷயங்களில் மிகவும் கரராக இருங்க. தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை குறைங்க. தைரியம் பிரகாசிக்கக்கூடிய காலமாக இருக்கு. ஆனாலும் அசட்டு தைரியம் வேண்டாம். தாயார் தாய்வழி உறவினர்களோடு உறவுகள் மேலோங்கும். வீடு மனை வாகன ஆபரணங்கள் யோகம் கூடி வரும். இந்த வீடு மனை வாகன ஆபரண யோகம் கூடி வரக்கூடிய இந்த டைம் மீன ராசிக்காரங்க நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்க. அதாவது இந்த யோகம் கூடி வரக்கூடிய டைமில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பண்ணுங்க. வீடு மனை வாகனம் ஆபரண யோகம் கூடி வந்திருக்கக்கூடிய காலம் ஆடி மாதம். ஸோ குடும்ப ரீதியாக இப்படி பாசிட்டிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் மீனராசிக்காரங்க நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லது. இப்போ நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுறது பின்னாடி உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யும். அதனால் புரிந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க செயல்படுங்க. அதே போல் அரசியலில் இருக்கிறவங்க எதிலும் கவனத்தோடு செயல்படணும். மேலிடத்துல அப்போ தான் நன்மதிப்பை உங்களால் பெற முடியும். உங்களுடைய உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதீங்க. பின்னாடி அது உங்களுக்கு பெரிய இழப்பை தரும். அரசியலில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க பிள்ளைகள் படிப்பில் கவனம் தேவை. பிள்ளைகளோட தேவையற்ற வீண் வாதங்கள் ஈடுபட வேண்டாம். உடல்நிலையில் சீரான நிலை இருந்தாலும் உடல்நிலையில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி உறவில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. பெண்கள் மீன ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் எதிலும் கவனத்தோடு இருக்கணும் என்று முழு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கையோடு இருங்க. அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் சாதனைகள் வந்து புரியலாம். ஆனால் சோம்பல் கூடவே கூடாது. எதிர்காலத்திற்கு தேவையான முதலீடுகளை வீட்டுள்ளவர்களிடம் ஆலோசித்து செய்யுங்க. நீங்களா எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. ஸோ இப்படி அனைத்து மீன ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆடி இப்படியெல்லாம் இருக்க போகுது. இந்த ஆடியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சிவனை வியாழக்கிழமையில வணங்கி வரணும். மன அமைதி கிடைக்கும், கடன் தொல்லை குறையும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.